om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்காகவே நாளைக்கு உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய, நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, நீ அதிசயித்து வியந்து பார்க்கும் அளவுக்கு அற்புதமான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க முடிவெடுத்துட்டேன். ஆம் என் செல்வமே, எப்போதுப்பா நான் கேட்டது கிடைக்கும், எப்போதுதான் என் ஆசை நிறைவேறும்னு ரொம்ப நாளா என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாயல்லவா? இதோ உன் விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாக தான் உன் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்துவதற்காகவே இந்த முருகன் இப்போது உன்கிட்ட பேச வந்தேன். மேகங்கள் கொஞ்ச நேரத்துக்கு சில நேரங்களில், அதாவது மழை பெய்யறதுக்கு முன்பாகவும் மழை பெய்யும் போதும் சூரியனை கொஞ்ச நேரம் மறைச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எப்படியும் அந்த மேகங்கள் விலகி சூரியனுக்கு வழி விட்டு தான் ஆகணுங்கிறது தானே உலக நியதி. எது எது எப்போ வரணும், எது எப்போ எதை விட்டு விலகி போகணுங்கிறது எல்லாமே ஏன் கைகளில் இருக்கு. அதன்படி மேகங்கள் சூரியனை கடந்து வழிவிட்டு விலகி செல்வது போல உன் வாழ்க்கையிலையும் துன்பங்கள் உனக்கு வழிவிட்டு விலகி போயே நீ பிரகாசமாக சூரியனைப் போல ஒளிந்து சந்தோஷமா செல்வ வளத்தோட ஜொலிச்சு ஜெயிச்சு வாழ போற. அதுக்கு எல்லா வகையிலும் இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. எல்லா சக்தியும் உனக்குள்ள இருக்கும்போது எல்லா திறமையும் ஆற்றல்களும் வாய்ந்த நீ எதுக்காகவும் எதையும் யோசிச்சு பயப்பட தேவையில்லை. உன்னால எல்லாத்தையும் செய்ய முடியும். எல்லாத்தையும் செய்யக்கூடிய தகுதியும் திறமையும் ஆற்றலும் உனக்கு இருக்குங்கிறத நீ எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. வாழ்க்கையில அவ்வப்போது சில தோல்விகள் வந்து போகதான் செய்யும். தோல்விகளை எல்லாம் தூக்கி தோல்ல சுமந்து வச்சுக்கிட்டே இருக்காம தூக்கி இறக்கி வச்சுட்டு நீ பாட்டுக்கு உன் லட்சியத்தை வெல்வதற்கான வேலைகளை செய்ய பழகு. எந்த விஷயத்துல நீ ஆசைப்படுற, உன்னுடைய லட்சியம் என்ன, அதை அடைவதற்காக நீ எவ்வளவு துடிக்கிறன்னு அனைத்தும் இந்த முருகன் எனக்கு தெரியும். கண்டிப்பா உன் துக்கத்தையும் துயரத்தையும் போக்கி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நான் செஞ்சு கொடுப்பேனேன் செல்வமே. நீ அன்பாரு பாசமாருன்னு நான் தான் உனக்கு சொன்னேன். ஆனா அன்பா பாசமா எல்லார்கிட்டையும் நல்ல விதமா பழகுனாலும் என் வாழ்க்கையில எந்த மாற்றமும் முன்னேற்றமும் வரலையே முருகா, நீ எனக்கு என்னதான் சொல்ல வர்றன்னு யோசித்தாய் அல்லவா? அன்பு எப்பவுமே வாழ்க்கையில முன்னேற்றத்தை உடனே கொடுத்துருன்னு சொல்ல மாட்டேன், நல்ல புத்தியை கொடுக்கும்னு சொல்ல மாட்டேன். ஆனா அன்பா இருப்பதின் மூலமாக அது நல்ல நேர்மறையான எண்ணங்களையும் சரியான நோக்கத்தையும் உனக்கு கொடுக்கும். அப்புறம் என்ன, அன்பின் மூலமாக இந்த உலகத்தையே ஜெயிச்சு நீ வெற்றியாளனாக இந்த உலகில் உலா வரலாம் அல்லவா?
அதுக்காக தான் எப்போதும் எல்லாரிடமும் அன்பாக இருன்னு சொல்கிறேன். உன் அப்பன் முருகன் உனக்கு துணையாக இருந்து உன் மனவேதனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்க போகிறேன். நான் எப்போதும் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். இந்த கந்தனின் கால் பிடிச்சு வணங்கிய உனக்கு உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில உனக்கு விடிவு காலம் பிறந்துருச்சு என் செல்வமே. நீ கேட்டதையெல்லாம் கூடிய சீக்கிரமே நான் உன் கைகளில் வந்து ஒப்படைச்சிடுறேன். இப்போது இந்த விடிவு காலமானது நாளைக்கு விடிய போகிற நாளானது உனக்கான விடிவு காலமே இருக்கும் என்பதை புரிந்து கொள். மன தைரியத்தோட நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இப்பொழுது நீ நிம்மதியாக தூங்கினா நாளை விடியல் உனக்கு நல்லது நடக்கும் விடியலாக நிச்சயம் இருக்கும். நான் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை. நல்ல நேர்மறையான எண்ணங்களோட உன் வேலையை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு தான் நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நம்பிக்கையோடு இருக்கும் என் செல்ல பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் கைவிற்ற மாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நீ எத்தனையோ துயரங்களை கடந்து தான் இப்போது இந்த நிலைமையில இருக்க. அப்படிப்பட்ட உன்னை இனிமேலும் நான் துன்பத்திலோ துயரத்திலோ மூள விடு மூழ்க விட்டுட மாட்டேன். நீ வாழக்கூடாதுன்னு நினச்சவங்க முன்பாகவே உன்னை நல்லபடியாக வாழ வச்சு காட்டுறேன். உன்னுடைய கெட்ட நேரம் முடிஞ்சு என் அருளால் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகும். எந்த விஷயத்தை நினச்சி நீ பயந்துக்கிட்டு இருக்கியோ அதெல்லாம் ஒன்றுமில்லாத பிரச்சனையாக காணாமல் போக போகுது. நீயே நம்ப முடியாத அளவுக்கு ஒரு பேர் அதிசயத்தை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்க தீர்மானிச்சிட்டேன். நீ வாய் திறந்து என்னிடம் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே போட்டு அடக்கி வச்சுக்கிட்டு இருக்க வேதனைகளை கூட நான் தீர்த்து வச்சு உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன் என் செல்வமே. உன் சோதனைகளுக்கெல்லாம் முடிவை தந்து நீ சாதனை படைக்கும்படி இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். எந்த காரியம் நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சி கவலைப்பட்டு பயந்துக்கிட்டே இருக்கியோ அந்த காரியத்தில் தான் நான் உனக்கான அற்புதத்தை நிகழ்த்த போகிறேன். கண்டிப்பாக உன் வேண்டுதல் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நீ கண்ணீர் வடிக்கும்படியும் கலங்கும்படியும் வருந்தும்படியும் செஞ்சுட்டு நான் சும்மாவே வேடிக்கை பார்க்குறேன்னு மட்டும் நினச்சி நீ வருத்தப்படாதே என் செல்வமே. என் அன்பு பிள்ளையாகிய உன்னை நீ அழுகும்படி செஞ்சுட்டு நான் ஒருபோதும் வேடிக்கை பார்க்க மாட்டேன். எல்லாத்துக்கும் சரியான காலம் வரும். உன்னால் முடியாததுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. உனக்கு துணையாக நான் இருந்து நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து உனக்கு எல்லாமுமாக நான் இருப்பேன் என் செல்வமே.
நான் உனக்கு கொடுக்க நினைக்கிறத இனி யாராலும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில நீ எப்போதும் வலிமையுள்ள தைரியமுள்ள துணிச்சலுடைய பிள்ளையாக இருக்க பழகு. என்ன மனசுல நினச்சிக்கிட்டு ஒரு அடியை எடுத்து வச்சாலே அடுத்தடுத்து நீ பத்து அடிகள் முன்னேறி போகும்படி உனக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை நான் உருவாக்கி கொடுப்பேன் என் செல்வமே. தீர்க்க முடியாத உன் துன்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில பல நல்ல மகிழ்ச்சியான சம்பவங்களை நடத்தி கொடுக்க போறேன். அடுத்தடுத்து உனக்கு சுகத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நல்ல செய்திகள் உன் செவிகுளிர வந்து சேரதான் போகுது. முருகா முருகான்னு என் திருநாமத்தை சொல்லதானே நீ பிறந்திருக்க. என்னுடைய நாமத்தை சொல்லக்கூடிய என் தங்க பிள்ளையான உன்னை நான் சோதிப்பனை தவிர ஒரு நாள் கூட கைவிற்ற மாட்டேன் என் செல்வமே. எப்போதும் எதுக்கெடுத்தாலும் பயந்துக்கிட்டே இருக்கிறத முதல்ல நிறுத்து. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம இந்த முருகனின் துணையோட உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும்னு நம்பு. அடுத்தடுத்து நீ கவலைப்படுற அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். நீயாகவே அதிகமாக யோசிச்சு மனம் குழம்ப வேண்டாம். வாழ்க்கையில இப்போ நீ போராடிக்கிட்டு இருக்க விஷயங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். உன் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான மன மகிழ்ச்சியை கொடுக்க நான் தீர்மானிச்சிட்டேன் என் செல்வமே. எந்த கஷ்டங்களை நீ தனி ஒருவனா நின்று தைரியமா எதிர்கொண்டு கடந்து வந்தாயோ அது எல்லாமே உனக்கு அனுபவம் தானே. இது வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்து எத்தனையோ பிரச்சனைகளை சமாளித்து இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்க உனக்கு இனி எல்லா நாளும் நிம்மதி நிறைஞ்ச நல்ல நாளாக இருக்கும்படி உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில வளர்ச்சி உண்டாகும்படியும் நீ வெற்றி பெற்று வாழும்படியும் கூட நான் செய்கிறேன். உன்னை முன்னேற்ற வேண்டியது இந்த முருகன் என்னுடைய பொறுப்பு. உன் முயற்சியும் உன் பொறுமையும் ஒருபோதும் வீணாக போகாது என் செல்வமே. நீ நம்பின சில மனிதர்கள் கூட நீ எதிர்பார்த்த சமயத்தில் அவங்களுக்கு துணையா அவங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்கன்னு நீ நினச்சதெல்லாம் மாறி உனக்கு ஆதரவாக யாருமே இல்லாமல் அவங்கவங்க வேலையை பார்த்துக்கிட்டு விலகி போனாங்க தானே. உன் வாழ்க்கையில் உன் வெற்றிக்கு யார் துணையாக இருந்தாலும் இல்லாட்டியும் இந்த முருகன் எப்போதும் துணையாக இருப்பேன். அந்த எண்ணத்தோட நம்பிக்கையோட உன் உழைப்பை மட்டும் நீ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. உன் உழைப்பையும் கண்ணீரையும் நான் வீணாக்க மாட்டேன்னு உனக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்திருந்தது போல இப்போது உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுறேன். கூடிய சீக்கிரம் என் அருளாலும் துணையாலும் நிச்சயமாக நீ வெற்றியை பெறுவாய் என் செல்வமே.
இந்த உலகத்துல வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னுக்கு வர்றதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கையில நீ வீணாக்கி தோல்வியை தழுவும்படி நான் விட்டுட மாட்டேனேன் செல்வமே. நானே உனக்கான முன்னேற்றத்திற்கான வழிகளை காட்டி உன்னை கையை பிடிச்சு முன்னேறி கொண்டு போய் நீ செஞ்ச முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து உன்னை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன். எப்போதும் நான் என்னுடைய எந்த பிள்ளைகளையும் கைவிற்ற மாட்டேங்கிறத நீ தெளிவா புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உன்னுடைய வழியில உன் வாழ்க்கை பாதையில நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சரியா தெளிவா யோசிச்சு புரிஞ்சு செயல்படு. என்ன நடந்தாலும் எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில என்ன செய்யறதுன்னு தெரியாம புரியாம நீ குழம்பி நிற்கும் போது, உனக்கு வழி புரியாத போது, எங்க போகணும்னு தெரியாத போது நம்பிக்கையோட என்னை வணங்கு. நான் உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல நீ என்ன செய்யணுங்கிறத உனக்கு தெரிய வைப்பேன், தெளியவும் வைப்பேன் என் செல்வமே. நீ மனசுடைஞ்சு போகாத அளவுக்கு உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுக்குறேன். அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, இனி நம்ம வாழ்க்கை மாறாது நீ நினைக்கிற அந்த நிமிஷமே நான் உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்குவேன். அப்படிதான் இப்போது சோர்ந்து போய் சோகமாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில நாளைக்கு முதல் அடியை முன்னேற்ற அடியாக உனக்கு கொடுக்க போறேன். கர்ம வினைகளும் கஷ்டங்களும் காணாம போகும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும்படியும் இந்த முருகன் செஞ்சு காட்டுறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருது, ஒரு பிரச்சனை வருதுன்னா அது நீ செஞ்ச தவறாலேயோ பாவங்களால மட்டுமே வரப்போறதில்ல. உன் வீட்டுக்குள்ள நீ சாதாரணமாக பேசுகிற வார்த்தைகள் கூட உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்குன்றதை புரிஞ்சு நல்ல வார்த்தைகளை பேசு.